கரும்பு தோகை அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த கரும்பு தோகை மாதிரியே தான் சோளத்தோட தோகையும் இருக்கும். அந்த சோளத்தோட இலை இருக்குது பார்த்தீங்களா? சோளத்தோட இதை பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த சோளத்தோட இலை எப்படி இருக்கும்? கரும்போட தோகை மாதிரியே தான் இருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், கரும்பு சோளம் அதோட ரெண்டோட இலையும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால நம்ம தோகை கரும்பு தோகை ஞாபகம் வச்சுக்கும் போதும் சோள தோகையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஓலை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வார்த்தை தான். ஓலை அப்படின்னா தென்னை ஓலை, பனை ஓலை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ தென்னை ஓலை வந்து நிறைய நல்ல காரியத்துக்கும் செய்வாங்க, சில துக்க காரியத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணுவோம். சில நேரத்தில் வந்து தென்னை ஓலை என்ன பண்ணுவோம், வீட்டுக்கு மறைவாகவும் வச்சுக்குவோம். இப்படி நிறையா பயன்பாடு இருக்குது. அப்போ தென்னை ஓலையிலே நிறைய அலங்கார பொருட்கள்லாம் செய்வாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா பனை ஓலையிலையும் வீடு கட்டவும் பயன்படும். நிறைய விஷயத்துக்கு வந்து இந்த ரெண்டு ஓலைகளும் பயன்படும். நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம பார்க்கக்கூடிய ஒரு இதுதான் இந்த இது. அடுத்து பாருங்க, சண்டு. சண்டு அப்படின்னா காய்ந்த தாளும் தோகையும். இது வந்து ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். இது வந்து ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். அதில் இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காய் இந்த சண்டு அப்படின்னா சண்டுங்கிறது டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். பாருங்க, இந்த சண்டு அப்படிங்கிறது காய்ந்த தாளும் தோகையும். இது வந்து டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். அதனால் இதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் நமக்கு கொஞ்சம் ரெண்டு டைம் மூணு டைம் சொல்லி பார்க்கும்போதும் நமக்கு நல்லாவே மெமரி ஆயிரும். சண்டு அப்படின்னா காய்ந்த தாளும் தோகையும். கா அந்த தாளும் தோகையும் காஞ்சு போச்சு, அது என்ன பண்ணுவோம், சண்டுன்னு தான் சொல்லுவோம். அடுத்து சருகு. சண்டு கூட நம்ம ரொம்ப ரேராக பயன்படுத்துறது. ஆனால் சருகு அப்படிங்கிறது நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தான். காஞ்சு போன இலையை தான் என்ன சொல்கிறாங்க, சருகு. இந்த காஞ்சு போன இலை வந்து நம்ம காலை வைக்கும் போதே ஒரு மாதிரி சவுண்டு வரும். நல்லா காஞ்சு போன இலை மேலே வச்சிங்கன்னா ஒரு மாதிரி சவுண்டு வரும். அது வந்து சருகு அப்படிங்கிறாங்க. சரிங்களா? இங்கே படிக்கும் போதும் இதை எல்லாமே ஒரு மைண்ட் மேப் மாதிரி போட்டு இல்லை நீங்கள் ட்ரா பண்ணி படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னும் ரொம்ப எளிமையாக இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இலை வகை. இப்போ ஒரு தாவரத்தோட இலையை வந்து குறிக்கிறதுக்கான சொற்களை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இலையை வந்து என்னென்ன சொல்லுவாங்க, எதோ வந்து இலைன்னு சொல்லுவாங்க அப்படின்னா புளிய இலை, வேப்பலை. புளிய இலை, வேப்பலை, அதை தான் வந்து இலை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து தாள் அப்படின்னு வந்துச்சுன்னா நெல், புல். அதுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு தான் எல்லாமே இல்லு இல்லுலே முடிஞ்சிருக்குது. இந்த ரெண்டு இல்லும் ஒரு இல்லு, இது மட்டும் வேற இல்லு. ஆனால் கொஞ்சம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ரைமிங்காக வச்சுக்கிறது நல்லது. எல்லாமே இல்லு இல்லுல முடிச்சுக்கிறதுனால நெல், புல், தாள், இதோட இலையை தான் அப்படி சொல்லுவாங்க. அடுத்து தோகை, கரும்பு தோகை. நம்ம கரும்பு தோகை வந்து நம்ம அடிக்கடி பார்க்கறது, நம்ம சாப்பிட்ருக்கோம். அதனால் அது ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா கரும்பு தோகை மாதிரியே சோள தோகையும் இருக்கிறதுனால நம்ம இதுக்கு ரெண்டுக்குமே சோ தோகை அப்படின்னு நம்ம ஆன்சர் பண்ணிக்கலாம்.
அடுத்து வந்து ஓலை, தென்னை ஓலை, பனை ஓலை, இது வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான். இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சண்டு, இது வந்து ரொம்ப முக்கியமானது. இதை ஒரு தாட்டி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது டிஎன்பிஎஸ்சி கொஷின் ஆல்ரெடி உங்களுக்கு மென்ஷன் பண்ணிட்டேன். காய்ந்த தாளும் தோகையும், காஞ்சு போன தாளும் தோகையும் தான் சண்டு அப்படிங்குவாங்க. அடுத்து சருகு அப்படின்னா காஞ்சு போன இலையை வந்து என்ன சொல்கிறாங்க? சருகுன்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கொழுந்து வகை. கொழுந்து வகை அப்படின்னா தாவரத்தின் நுனி பகுதியை குறிக்கும் சொற்கள். இப்போ ஒரு செடி நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த செடியில் வந்து அந்த கொழுந்துன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப ஒரு மாதிரி நல்ல ஒரு க்ரீன் க்ரீனிஷாக இருக்கும், அது நல்லா ஒரு சாஃப்டாகவும் இருக்கும். அதை தான் வந்து அந்த அந்த துளிர் விடுது பார்த்தீங்களா, சின்ன மொட்டு மாதிரி தொட்டு துளிர் விடுது பார்த்தீங்களா, அதான் கொழுந்து வகை அப்படின்னு சொல்லுவாங்க. இது அது ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு பழத்துக்கும் ஒவ்வொரு மரத்துக்கும் என்னென்ன பேர் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ துளிர் அல்லது தளிர் அப்படின்னு சொன்னாங்கன்னா நெல் புல், இதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க? துளிர் அல்லது தளிர். இப்போ வயலில் நெல் போட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. நெல் போட்டோன்னா நெல் விதைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா சின்ன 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 புல்லாக வளர்ந்து வந்திருக்கும். சின்னதாக குட்டியாக தரையோட தரையாக இருக்கும். அது வந்து அப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ தான்ப்பா துளிர் விட்டுருக்குது நெல், இப்போ தான் விதை போட்டதுக்கு இப்போ தான் துளிர் விட்டுருக்குது அப்படிங்குவாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போனா அப்போ தான் சின்னதாக இருக்குது, குட்டியாக, அதோட இளமை எப்படி இருக்குது, குட்டியாக இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நெல்லுக்கும் புல்லுக்கும் கிட்டத்தட்ட சேம் தான், துளிர் அல்லது தளிர். அடுத்து முறி, முறி அல்லது கொழுந்து அப்படின்னா புளி வேம்பு, அதுக்கு வந்து முறி அல்லது கொழுந்துன்னு சொல்கிறாங்க. இப்போ புளியை மற்ற அந்த கொழுந்து சில பேர் எடுத்து சாப்பிடுவாங்க, நல்லா புளிப்பு சுவையாக இருக்குங்கிறதுனால அந்த புளிப்புக்காக அந்த கொழுந்துன்னு சொல்லுவாங்க. அந்த கொழுந்து பக்கத்தை எடுத்து சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வேம்பு, வேப்ப இலை அந்த கொழுந்து இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் பார்த்தீங்கன்னா அது ஓவர் கசப்பாக இருக்கும். சில பேர் இந்த சுகர் பேஷண்ட்டாக இருக்கவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அந்த கொழுந்து பகுதியை எடுத்து சாப்பிடுவாங்க. அதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், புளிய மரத்தோட அந்த கொழுந்து, வேப்ப மரத்தோட கொழுந்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, குருத்து அப்படின்னா இது நாம் வந்து ரொம்பவே நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்திட்டு வர ஒரு வார்த்தை தான். இப்போ பார்த்தீங்கன்னா குருத்துன்னு எதுக்கு சொல்லுவோம்? சோள குருத்து, இல்லைன்னா சோ கரும்போட குருத்து, தென்னங்குருத்து, பனங்குருத்து. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குருத்து அப்படிங்கிற பகுதி எங்கே இருக்கும் அப்படின்னா மேல் மேல் பா பாக மேல் பகுதியில் இருக்கும். இதோட அந்த குருத்து வந்து பார்த்தீங்கன்னா உள்ள சின்ன சின்ன பருப்பாக இருக்கும்.